மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி திமுக முன்னாள் பேரூர் செயலாளர் பிரகாஷ் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அறுசுவை அன்னதானம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி திமுக முன்னாள் பேரூர் செயலாளர் பிரகாஷ் பிறந்த நாளை முன்னிட்டு போடிநாயக்கன்பட்டி பகுதியில் அறுசுவை அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்தை வாடிப்பட்டி பேரூராட்சி முன்னாள் தலைவரும் திமுக பேரூர் செயலாளருமான பால்பாண்டி தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திமுக வாடிப்பட்டி பேரூராட்சி 13வது வார்டு செயலாளர் MS Murali சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்வில் கழக பொறுப்பாளர்கள், உடன்பிறப்புகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
உதய சூரியன் ஓடி வருகிறான், உதய சூரியன் ஓடி வருகிறான், உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.